அனைவருக்கும் வணக்கம். விவாதம் இல்லாமல் மன்றம் இல்லை, நடுவர் இல்லாமல் தீர்ப்பு இல்லை. இந்த மன்ற நடுவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதியாக அமர்ந்து அரங்கத்தை அலங்கரித்து கொண்டிருக்கும் அன்பான அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது கோடான கோடி நன்றிகள். நான் இங்கு பேச போகும் கவிதையின் தலைப்பு பெண். நான் இங்கு ஒரு ஆணாக இருந்து ஒரு பெண்ணை பற்றி பேசுவதில் பெருமைப்படுகிறேன். கருவறையில் பிள்ளையை சுமந்து அவள் மனதில் நிம்மதி அடைவாள். பிள்ளையை பெற்றெடுக்க அவள் பிரசவ வலியை தாங்குவாள். குழந்தையை வளர்ப்பதில் அவள் தாய், பிரச்சனையை தீர்ப்பதில் அவளோ நீதித்தாய். பகைமையை வெல்ல அவள் பயிற்றுவிக்கும் பாடம் பாசம். அவள் அன்பு வார்த்தைகள் அகிலத்தையும் அமைதியாக்கும். ஆணவத்தை அன்பால் உடைப்பாள். வீரம் என்று வந்தால் அவள் வீராங்கனை. கல்வி கற்பதில் அவள் முதன்மை. கற்ற கல்வியை கற்பித்தலில் அவளோ அன்னை. கடின உழைப்பால் அவள் கையில் ஏற்படும் கரை அவள் குடும்பத்தின் மீது உள்ள அக்கறை. காலை மாலை என்று பாராமல் கடும் சுமைகள் இருந்தாலும் காட்டிக்கொள்ளாமல் உழைப்பாள். வசதி இல்லாமல் வாடினாலும் கதை பல பேசி குழந்தையை மகிழ்விப்பாள். அன்னையை வணங்காத ஆண்டவன் இல்லை, பெண்ணை போற்றாத உலகம் இல்லை. என் கவிதை முடித்துக் கொள்கிறேன். என் என் பெயர் முரளி. நான் மேச்சேரி வருகிறேன்.
பெண் பற்றி இந்த கவிதையில் வந்து எல்லா வரிகளும் கேட்ட வரி தான், பேசின வரி தான். ஆணவத்தை அன்பால் உடைப்பாளுங்கிற வரி வந்து ஒரு அழகான வரி. ஏன்னா ஒரு அம்மா வந்து எப்படி அந்த குடும்பத்தை நடத்திட்டு போகணும், நிறைய பல பல போராட்டங்களை சந்திச்சு தாண்டி தான் வரணும். அந்த வகை அந்த வகையில் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து சரியாக இருக்காது. அதை வந்து அவங்களோட அன்பால் வந்து தாண்டி போகிறதுங்கிறது பெரிய விஷயமா இருக்கு. நான் அனுபவத்தில் கவனிச்சிருக்கேன். அந்த வகையில் ஆணவத்தை அன்பால் உடைப்பால் அப்படிங்கிற அந்த வரி வந்து ரொம்ப அழகான வரி. தொடர்ச்சியாக நல்லா எழுதுங்க. ரொம்ப நன்றி.